அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி பதினொன்று. நன்னீரை வாழி அனிச்சமே, நின்னினும் மென்னீரள் யாம் வீழ்பவள். நல்ல மென்மையான அனிச்சப்பூவே நீ வாழ்க, உன்னை விட மென்மையாக என் காதலி இருக்கின்றாள். ஓ அனிச்சம் ஃபிளவர், அனகாலிஸ் அர்வென்சிஸ், அதனுடைய botanical term Anagallis arvensis. O Anicham flower, you are very soft, live long, but my lady is softer than you. என் துளிப்பா, மெல்லிய அனிச்ச மலரே வாழ்க நீ, எம் காதலி மென்மையானவள் உன்னை விட. மெல்லிய அனிச்ச மலரே வாழ்க நீ, எம் காதலி மென்மையானவள் உன்னை விட. இந்த அனிச்ச மலர், அனிச்ச பூ என்பது நான்கு குறட்பாக்களில் ஐயன் சொல்லியிருக்கார். அது என்னன்னு நீங்க கண்டுபிடிங்க, அதுதான் உங்களுக்கு வீட்டு பாடம். அப்படி ஒரு அனிச்சப்பூ இருந்ததா இல்லையா இது நமக்கு தெரியாது. சில கலித்தொகை போன்ற பாடல்களும் குறுந்தொகை போன்ற பாடல்களும் வரதான்னு சொல்றாங்க, புறநானூற்று பாடலே வரதா சொல்றாங்க சங்ககால பாடல்கள்ல. ஆனா இன்றைக்கு இந்த அனிச்ச மலர், அனிச்சப்பூ என்ற ஒரு பூ நம் வழக்கத்தில் இல்லை. அதாவது நம்ம குண்டுமல்லி, கனகாம்பரம், ஜாதி மல்லி, செம்பங்கிப்பூ, ரோஜா, செவ்வந்திப்பூ, செம்பருத்தி, இந்த மாதிரி பல பூக்களை நம்ம வந்து வச்சிருக்கோம். ஆனா இந்த அனிச்சப்பூ அப்படிங்கிற ஒரு பூ நடைமுறையில இல்லை. ஆனா ஒரு காலத்துல இந்த அனிச்சப்பூங்கிறது இருந்திருக்குது. எங்க இருந்திருக்குது? ஐரோப்பியா கண்டத்தில் இருந்திருக்குது, தெற்காசியாவில் இருந்திருக்குது, வடக்கு ஆப்பிரிக்காவில் இருந்திருக்குது. அந்த அனிச்ச மலரை பற்றி திருக்குறள்ல நாலு இடத்துல சொல்றாரு, இன்னும் சங்கால பாடல சொல்றாங்க. அப்போ ஒரு காலத்தில் இந்த அனிச்சப்பூ தமிழ்நாட்டிலேயும் இருந்திருக்கும். தமிழ்நாடுங்கிறது ஐரோப்பா முதல் ஆப்பிரிக்கா வரைக்கும் இருந்திருக்கலாம். அதனால இந்த அனிச்ச மலர்னு ஒரு மலர் இருக்குது. அது வந்து மெல்லிய சிவப்பு நிறமும் நீல நிறமும் கொண்ட இருவகை பூக்களாகவும் இருக்கும். ஆனா தொடுவதற்கு வண்ணத்துப்பூச்சியின் இறகை விட மிகவும் மென்மையாக இருக்கும். இப்படி மென்மையான அனிச்சப்பூவே நீ பல்லாண்டு வாழ்க அப்படின்னு வள்ளுவர் வாழ்த்திட்டு போயிருக்காரு. ஆனா இப்ப மலர் இல்ல. பல்லாண்டு வாழ்க.
ஆனா நீ மென்மையானவள், அதுக்காக தான் உன்னை வாழ்த்துறேன். ஆனா உன்னை விட மென்மையானவள் யாருன்னா என்னுடைய மனைவியின் காதலியின் தோல். இந்த ஐம்புலன்கள் வருது இல்லைங்களா, கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அப்படின்னு ஒரு சொல் வரும். அப்படி என்னன்னா தொட்டு பார்க்கறது, என்ன மென்மையா இருக்கு தோல் அப்படின்னு தொட்டு பார்க்கறது. இப்படி மென்மையானவள் என்னுடைய காதலின்னு காதலனுடைய அழகை, காதலனுடைய மென்மையை, காதலினுடைய தோளின் மென்மையை அனிச்ச மலருக்கு ஒப்பாக இங்கே வள்ளுவர் அனிச்சம் அனிச்ச மலரினுடைய மென்மைக்கு ஒப்பாக வள்ளுவர் இங்கே சொல்றார். இது கொஞ்சம் உயர்வு நவிற்சி அணின்னு கூட சொல்லலாங்க. இது வந்து வள்ளுவர் உண்மை பேசுறாரா இல்லையாங்கிறது நம்ம பலருக்கு தெரிஞ்சிருக்கும். மனைவியினுடைய தோல் அவ்வளவு மென்மையா இருக்கா அப்படின்னு. அடி வாங்கும் போது சில நேரங்கள் அது முரட்டு தோலாகவும் தெரியும். நான் வாங்கினது இல்ல, பொதுவா சொல்றேன். அடி வாங்கும் போது அந்த தோல் முரட்டு தோலாகவும் தெரியும். ஆனா புதுமையாக பொதுவாக மென்மையான தோலாக இருக்கும். குறிப்பாக காதலில் வீழ்ந்த காதலனுக்கு, கணவனுக்கு மனைவியின் காதலியின் தோல் மென்மையாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஐயன் இங்க சொல்றார். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம் நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.